Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான சட்னி ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோம். இது தோசைக்கு இட்லிக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த சட்னி ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு கடாயில் வந்து கடலை எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி விட்டுக்கிறேன். விட்டுட்டு மூணு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கிடுவோம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உளுந்து லைட்டாக கலர் மாறின உடனே அதை போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு பூண்டு பல் ஒரு நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். பாதி நான் பாதி மட்டும் வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கின பிறகு வந்து நம்ம வந்து மிளகாய் வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி மிளகாய் வத்தல் வந்து ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சாதா மிளகாய் வத்தல் வந்து ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இப்போ வந்து இதையும் வதக்கிக்கிடுவோம். வ மிளகாய் வத்தல் வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால தான் லேட்டாக போடுறேன். இப்போ வந்து புளி வந்து ஒரு பீஸ் போட்டுக்கிடுவோம். புளி போடும்போது இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசனை இல்லாமல் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. வெங்காயத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரத்தம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ரத்தம் ஊறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடம்புல பலம் இல்லாட்டி பலம் அதிகரிக்கும். இது வந்து டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து சட்னி வந்து நல்லா அந்த மாதிரி பருப்பு, வெங்காயம், மிளகாய் வத்தல் எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கின பிறகு இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போ எடுத்துக்கிறேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். போட்டுவிட்டு இதை வந்து இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிடலாம். இந்த சட்னி வந்து தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த பவுலில் கொட்டியாச்சு. இதுக்கு வந்து நம்ம கட்டியாக வேணுமுன்னா தண்ணி கம்மியாக விட்டுக்கிடலாம். கொஞ்சம் சட்னி அதிகமாக வேணுமுன்னா கொஞ்சம் கூட விட்டுக்கிடலாம். இப்போ வந்து தண்ணியை விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிடுவோம். தாளிப்பு கொடுக்கும்போது சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அப்புறமா பெருங்காயத்தூள் வந்து சும்மா கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இப்போ கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், நல்லா மணமாக இருக்கும் சட்னி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். கடுகு வந்து நல்லா பொரியணும், இல்லாட்டி வந்து கசப்பு தன்மையோடு இருக்கும் சட்னி. இப்போ வந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ சட்னியில் எடுத்து கொட்டிக்கிடுவோம். இப்போ வந்து சட்னி வந்து இதை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த சட்னி வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.